ஆசிரியர்களை கடுமையாக எச்சரித்த ரணில். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிறைவேறினால்தான் அரச ஊழியர்களுக்கு சம்பளம். மின்சார சபை விடுத்துள்ள சிவப்பு அறிவிப்பு. விலை அதிகரிப்பை பதிவு செய்த மசகு எண்ணெய். கொழும்பில் உயிரிழந்த மாணவன் மாணவி போலீசார் வெளியிட்ட தகவல். யாழில் கொலை குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது. நாட்டில் வீழ்ச்சி கண்டுள்ள தங்கத்தின் விலை. மீண்டும் 300 ரூபாவிற்கு கீழ் பதிவாகியுள்ள இலங்கை ரூபாவின் பெறுமதி. பாடசாலை கல்விக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆசிரியர்கள் ஒழுக்கத்துடன் பணியாற்ற வேண்டும். ஒழுக்கத்தை மீறி கல்வி சேவையை நடத்த முடியாது. கடந்த காலங்களிலும் தற்போதும் நடத்தப்படும் ஆசிரியர் வேலை நிறுத்த போராட்டங்களுக்கும் காரணமில்லை. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச 2022ஆம் ஆண்டு சம்பள உயர்வு வழங்கிய ஒரே துறை ஆசிரியர் துறையாகும். இந்த வருடம் அனைவருக்கும் 10,000 ரூபாய் உதவித்தொகையை இருமுறை வழங்கினோம். எனினும் அடுத்த நாளே பணிப்புறக்கணிப்பு செய்தனர். இது தொடர்பாக நான் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடியுள்ளேன். இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவது சிங்கள மொழி ஊடாக கல்வி கற்கும் பிள்ளைகளே. ஏனைய மொழி பாடசாலைகள் உரிய பணியை தொடர்கின்றனர். காலை 7:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை யாரும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வகுப்புகளை சீர்குலைக்க முடியாதவாறு சட்டத்தினை உருவாக்க ஆலோசனைகளை வழங்கியுள்ளேன். இந்த நடவடிக்கை வருங்கால சந்ததியினருக்காக மேற்கொள்ளப்படும். அதன் பின் என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். இந்த விடயத்தில் நான் இன்னும் கடுமையாக நடந்து கொள்வேன் என தெரிவித்துள்ளார். இன்னும் சில மாதங்களில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால்தான் அரச ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டத்திற்கு புறம்பாக செயற்பட எவரேனும் கனவு கண்டால் இந்த நாடு மீண்டும் வீழ்ச்சி அடைவதை தடுக்க முடியாது. எனவே இந்த பொருளாதார வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இந்நாட்டின் அனைத்து பிரஜைகளின் ஆதரவும் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துள்ளது. கடந்த காலங்களில் திரைசேரியில் டொலர் கையிருப்பில் இருக்கவில்லை. நாடு கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. எரிபொருள் மற்றும் எரிவாயுவுக்கான வரிசைகள் உருவாகின. சமூகம் முழுமையாக வெறுப்பு கலந்த சமூகமாக மாறி நாடு முழுவதும் போராட்டங்கள் ஏற்பட்டன.
நாட்டை பொறுப்பேற்க எவரும் முன்வராத வேளையில் பிரதமராகவும் முதிர்ந்த அரசியல்வாதியாகவும் அனுபவம் வாய்ந்த ரணில் விக்ரமசிங்க அந்த சவாலை ஏற்று நாட்டை ஸ்திரப்படுத்தும் வேலை திட்டத்தை ஆரம்பித்தார். அவர் செய்த முதல் விடயம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்று நீடிக்கப்பட்ட கடன் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது. அதனை வெற்றியடைய செய்ய பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார். அத்துடன் ஒரு நாடு என்ற வகையில் இதற்கு முன்னர் 16 தடவைகள் சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்றிருந்ததால் இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட முறையில் கடன் வசதியை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் கடுமையான முயற்சிகளில் ஈடுபட வேண்டியிருந்தது. இதன் விளைவாக 2027ஆம் ஆண்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் நீடிக்கப்பட்ட கடன் ஒப்பந்தத்திற்கு செல்ல முடிந்தது. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் ஒப்பந்தத்தின் பின்னரே நம் நாடு சுவாசிக்க தொடங்கியது எனலாம். அனைத்து விடயங்களிலும் தன்னிறைவு அடையாத நாடாக நாம் கண்டிப்பாக வெளிநாடுகளில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும். அரசியல் ரீதியில் யார் தலைவராக இருந்தாலும் சர்வதேச அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் கொடுக்கல் வாங்கல்களை பேண முடியாது. இதற்கமைய பரிவர்த்தனைகள் உலக விதிகளின்படி மட்டுமே நடக்க வேண்டும். நீடிக்கப்பட்ட கடன் வசதி ஒப்பந்தத்தின்படி 2027ஆம் ஆண்டு வரை கடன் ஒப்பந்தத்தில் ஈடுபட முடிந்துள்ளது. எனவே நாங்கள் வருடந்தோறும் பொருட்களை இறக்குமதி செய்ய முடியும். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இவ்வாறுதான் தயாரிக்கப்பட வேண்டும். யார் ஆட்சி செய்தாலும் அரச ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், நிவாரணங்கள் போன்றவற்றிற்கு பணம் கண்டிப்பாக தேவை. இந்த முறையை தவிர வரவு செலவு திட்டத்திற்கான பணத்தை பெற வேறு வழி இல்லை என குறிப்பிட்டுள்ளார். ரத்தினபுரி மாநகர சபை உட்பட்ட ரத்தினபுரி மாவட்டத்தில் மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய லட்சக்கணக்கான ரூபாவை செலுத்தாத உள்ளூர் அதிகாரிகளுக்கு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ரத்தினபுரி மாநகர சபைக்கு வீதி விளக்குகளுக்காக மாதாந்தம் 38 லட்சம் ரூபாய் மின்சார கட்டணமாக பெறப்படுவதாகவும் நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கான மின்சார கட்டணத்துடன் அறிவிப்பும் இருப்பதாக மாநகர சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் பலாங்கொட, அவிலிப்பிட்டிய மாநகர சபைகள் மற்றும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் இப்பிரச்சினைக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இதற்கமைய உள்ளூராட்சி மன்றங்கள் இந்த பணத்தை செலுத்த முடியாத நிலையில் வீதி விளக்குகளில் உள்ள மின்சாரத்தை துண்டிக்க வேண்டாம் என ரத்தினபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையானது இன்றைய தினம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இந்த வகையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 83.02 அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 86.24 அமெரிக்க டாலர்களாக உள்ளதுடன் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.45 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
கொழும்பில் நேற்று உயிரை மாய்த்து கொண்ட மாணவர்கள் தொடர்பிலான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். 15 வயதான குறித்த இருவரும் காதல் தொடர்பில் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொம்பனி வீதி அல்டைர் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியில் இருந்து நேற்றிரவு விழுந்து 15 வயதுடையவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் CCTV காட்சிகள் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று பாடசாலை முடிந்ததும் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் 5வது மாடியில் அமைந்துள்ள உடற்பயிற்சி மையத்திற்கு இருவரும் சென்றுள்ளனர். அங்கு உடைகளை மாற்றிக்கொண்டு காலணிகளை கழற்றி வைத்துவிட்டு பாடசாலை பைகளை உடற்பயிற்சி மையத்திற்குள் வைத்துவிட்டு உடற்கட்டமைப்பு மையத்திற்கு வெளியே உள்ள படிக்கட்டுகள் வழியாக 67வது மாடிக்கு சென்றனர். குறித்த இருவரும் திட்டமிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மருதங்கேணி பகுதியில் தீயில் எரிந்து உயிரிழந்த நபரின் மரணம் தொடர்பில் பெண்ணொருவர் நேற்று சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மருதங்கேணி பகுதியில் கடந்த 20ஆம் திகதி இரவு தீ காயங்களுக்கு உள்ளான 44 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையொருவர் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனையடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைத்து அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் பெண்ணொருவர் நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் தீவிர விசாரணைகள் மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் புதன்கிழமை 24 கேரட் 1 கிராம் தங்கம் 24,200 ரூபாவாகவும் 24 கேரட் 1 பவுன் தங்கம் 1,93,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் 22 கேரட் 1 கிராம் தங்கம் 22,400 ரூபாவாகவும் 22 கேரட் 1 பவுன் தங்கம் 1,79,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 1,93,850 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,79,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி 24 கேரட் 1 கிராம் தங்கத்தின் விலை 24,230 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் 1 கிராமின் விலை 22,375 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 308 ரூபா 17 சதமாகவும் கொள்வனவு விலை 298 ரூபா 72 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 226 ரூபா 54 சதமாகவும் கொள்வனவு விலை 217 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 332 ரூபாய் 73 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 319 ரூபாய் 25 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆசிரியர்களை கடுமையாக எச்சரித்த ரணில்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிறைவேறினால்தான் அரச ஊழியர்களுக்கு சம்பளம். மின்சார சபை விடுத்துள்ள சிவப்பு அறிவிப்பு. விலை அதிகரிப்பை பதிவு செய்த மசகு எண்ணெய். கொழும்பில் உயிரிழந்த மாணவன் மாணவி போலீசார் வெளியிட்ட தகவல். யாழில் கொலை குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது. நாட்டில் வீழ்ச்சி கண்டுள்ள தங்கத்தின் விலை. மீண்டும் 300 ரூபாவிற்கு கீழ் பதிவாகியுள்ள இலங்கை ரூபாவின் பெறுமதி.